Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப டேஸ்டியான தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தக்காளி சாதம் குக்கரில் குழையாமல் அதே மாதிரி அடி பிடிக்காமல் உதிரி உதிரியாக சூப்பராக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நாம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். அதே மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் கொடுத்து விடலாம். நாம் டக்குன்னு ஒரு 5-10 நிமிஷத்துலேயே செஞ்சிட முடியும். அந்தளவுக்கு வந்து ஈஸியான மெத்தட். இப்போது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது குக்கரை ஹீட் பண்ணிக்கலாம். 50 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம், ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து கம்மியாக செய்கிறீங்கன்னா மிளகாயோட அளவை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். உங்களோட மிளகாயோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நாம் தக்காளி சாதம் இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது பச்சை ஸ்மெல் வந்து நல்லா போய் வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. தக்காளி சாதத்துக்கு மெயின் வந்து இந்த புதினா தான். புதினாவோட ஃப்ளேவர் தான் இந்த தக்காளி சாதத்துக்கு நல்லா டேஸ்ட் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வதங்கி வந்திருக்கு. நான் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 7 தக்காளி அளவு கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது இதை சேர்த்துடலாம். நீங்கள் கட் பண்ணி சேர்க்கும்போது வதங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் இந்த மெத்தடில் தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் தக்காளியை தனியாக எடுத்து வைப்பாங்க. இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். தக்காளி பேஸ்ட்டாக வந்து சேர்க்கும்போது நம்மளுக்கு மேலே வந்து தெறிக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்க்குறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்க தேவையில்லை, ஒரு 5 நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும்.
இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஏற்கனவே காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போது இதோட காரமே இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா கூடி குறைச்சி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே 4 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். இப்போது அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் ஃபைனலாக கலந்து விட்டுட்டு நாம் இப்போது மூடி விட்டுடலாம். ஒரு 2 விசில் மட்டும் நாம் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் மட்டும் விட்டால் போதும். ரொம்பவும் விசில் வந்து விட்டோம்னா சாப்பாடு வந்து குழஞ்சி போயிடும். அவ்வளோதான். நீங்கள் தண்ணி மட்டும் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கரெக்டான அளவில் தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான தக்காளி சாதம் அடி பிடிக்காமல் குழையாமல் பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. அதே மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். மீடியமான காரத்தில் நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.